ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புதுவிதமான ரெசிபி செய்ய போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது பாருங்கள், சமபந்தி எள்ளு. ஸோ இதை வச்சு வேர்க்கடலை வச்சு ஒரு பர்பி, ஈஸியாக ஹெல்த்தியான ஒரு பர்பி, அதை குழந்தைங்களாம் ரொம்ப மஸ்ட்டு சாப்பிட வேண்டிய ஒரு பர்பி செய்ய போகிறேன். அதை தான் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், ஒரு 1/4 கிலோ வேர்க்கடலை எடுத்திருக்கேன், வறுத்துட்டேன். இதுவும் வந்து 3 பேக்கெட் இது இருக்கு இல்லையா? ஸோ இதில் 3 பேக்கெட் போட்டிருக்கேன் நான். இது ரெண்டுமே ஈவன் குவான்டிட்டியாக எடுத்திருக்கேன் கரெக்டாக. ஸோ இதை வந்து வெல்லம் பாகு எடுத்து நம்ம நெய் எடுத்திருக்கேன் வேறு, அதை ஊற்றி ஸோ அந்த பாகு எடுத்து நம்ம வந்து பர்பி செய்யணும். இது ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னாக்கா, அது பாருங்கள், இந்த சமபந்தி நெல் எள்ளுன்னு இருக்கு இல்லையா, சேம் இது இந்த மாதிரி கேட்டு வாங்குங்க. ஏன்னாக்கா இதில் வந்து கல் தூசு தும்மு எதுவுமே இருக்காது. அப்படியே கொஞ்சம் ஹைஜீனிக்காக நல்லா குவாலிட்டி இது நல்லாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்கி குழந்தைங்களாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். இன்றைக்கி வீட்டில் எடுத்த நெய் தான் இது. கிட்டத்தட்ட நல்லா அரை கிலோக்கு மேலே வந்திருக்கு. 4 பாக்ஸ் பட்டர் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதில் எடுத்து தான் அந்த நெய் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், செம்ம வாசனை நல்லா இருக்குது. ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இப்போ வந்து எல்லாமே நான் ரோஸ்டட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சியில். நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. இதில் நம்ம பர்பி பண்ணால் நல்லா சூப்பராக வரும். ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன், இது ரெண்டாவது டைம் தான் பண்ணுறேன். ஸோ இந்த நெய் ஊற்றி நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றணும். ஒரு 2-3 ஸ்பூன் தான் தேவைப்படும். பாருங்கள், வெல்லம் பாயில் இருக்குது. இது நல்லா கொஞ்சம் பாகு வந்த பிறகு இது ஆஃப் பண்ணிவிட்டு இது கிளறிக்கணும். பாருங்கள், பாகு அந்த பதத்துக்கு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம வந்து இந்த பருப்பு போட்டுக்கலாம், அரைச்சோம் இல்லையா? ஸோ வேர்க்கடலை எள்ளு இதை போட்டுக்கிட்டு இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கணும். ஒரு 2 ஸ்பூன் நெய். இப்போது இது கிளறி தட்டில் போட்டுடலாம்.
இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எல்லாமே நல்லா ஹெல்த்துக்கு உண்டான தான் எல்லாமே போட்டு பண்ணியிருக்கேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டு. வளர குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க, இது ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டு பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருங்க. மார்னிங் ஈவினிங்ன்ட்டு 2 டைம்ஸ் அது கொடுங்க. அது நல்ல கால்சியம் நிறைய இருக்குது, புரதச்சத்து நிறைய இருக்குது இதில். ஸோ ஹெல்த்துக்கு உண்டான எல்லா பெனிஃபிட்ஸும் இதில் கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஈஸியான ரெசிபி தான், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து மிஸ் பண்ணுறாதீங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.